Praise the Lord. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனம். தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல் உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல். கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணிருப்பாரானால், கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை புறக்கணிக்க மாட்டார், உங்கள் முகத்தை புறக்கணிக்க மாட்டார். அதான் வசனம் சொல்லுகிறது, நீர் அபிஷேகம் பண்ணினவனின் முகத்தை புறக்கணியாமல். நீங்க தானே அபிஷேகம் பண்ணீங்க, நீங்க தானே வல்லமையினால நிரப்புனீங்க. என் முகத்தை உங்க சமூகத்தை நான் கொண்டு வரும் பொழுது நீங்க புறக்கணிக்காதீங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்க ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் தான் நம்மளை அழைச்சாரு, அவர் தாங்க நம்மளை முன்குறிச்சாரு, அவர் தானே நம்மளை அபிஷேகம் பண்ணாரு. அப்ப நம்ம அபிஷேகம் பண்ணினவருக்கு முன்பாக நாம் போய் நிற்கும் பொழுது அவர் நம்முடைய முகத்தை பாராமல் ஒதுங்கி நின்னாக எப்படிங்க ஆசீர்வாதம் வாங்க முடியும்? அதான் அவர் சொல்றாரு, உம்முடைய தாசனாகிய தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும். இந்த தாவீதுக்கு அப்படின்ற இடத்துல உங்க பேரை போட்டு பாருங்க. உம்முடைய தாசனாகிய தீமோத்தேயுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை பண்ணி பண்ணினவைகளை பண்ணின கிருபைகளை நினைத்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வாசிக்கிறேன். உம்முடைய தாசனாகிய தீமோத்தேயுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை நினைத்தருளும். உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை கர்த்தர் நினைத்தருளட்டும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்கு பண்ணினாதோ பண்ணினாரோ அதை கர்த்தர் நிறைவேற்றி தருவாராக. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, வாக்குத்தத்தங்களை நினைத்தருளுகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புத அற்புதத்தையும் அடையாளத்தையும் வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆகையினால அபிஷேகம் பண்ணின கர்த்தர், வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் நம்மை நினைத்தருளி உங்களை நினைத்தருளி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீரே இந்த பிள்ளைகளை அபிஷேகம் பண்ணினீர், நீரே இந்த பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினீர். ராக்கானாமா சாந்தாலாபா, நினைத்தருளும் அப்பா. ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். சந்தூர் யாக்கா ராமாலா துட்டாந்தாலாமா ரியாந்தரபா.
வாக்குத்தத்தங்களை நினைத்தருளி ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். Thank you Lord. ஆமென், ஆமென். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் அபிஷேகம் பண்ணினேன், உனக்கு நான் வாக்குத்தத்தம் பண்ணினேன், உன்னை புறக்கணிக்காமல் உன்னை நினைத்தருளி உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவேன். நீ பயப்படாதே. சாந்தாலாபா, நீ இழந்து போனவைகளை எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளுவாய். என் மகனே, என் மகளே, நீ பயப்படாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரந்து நீ ஆங்கா ரபாலா துடா. தகப்பனே, நீர் அப்படியே நிறைவேற்றும். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.